தேசிய முற்போக்கு திராவிட கழகம் எங்க கூட்டணி அமைக்கிறோமோ அந்த கூட்டணி தான் வெற்றி பெற்று ஆட்சியை பிடிக்க போவதும் நமது கூட்டணி தான் என்பதை இந்த நேரத்தில் உங்களுக்கு நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். இதுவரைக்கும் மக்களும் தொண்டர்களும் விரும்பும் கூட்டணியை உறுதியாக தேமுதிக அமைக்கும். அதுல எந்த மாற்று கருத்தும் யாருக்கும் தேவையில்லை. உறுதியாக இருக்கிறோம், தெளிவாக இருக்கிறோம். இந்த முறை மாபெரும் வெற்றி கூட்டணியை அமைத்தே தீர்வோம், தீர்வோம், தீர்வோம் என்று உங்க முன்னாடி உங்க அண்ணி நான் உறுதிமொழி எடுத்துக்கிறேன். ஏன்னா இன்னைக்கு தமிழ்நாட்டுல எத்தனை கட்சி இருக்காங்க, யார் யாரெல்லாம் இருக்காங்க, யார் அப்படிலாம் ஒண்ணும் வர முடியாது. நேத்து முளைச்ச காலம்லாம் இங்க ஒண்ணும் எடுபடாது, சரிங்களா? ஒரு நாள் மழைக்கே அது தாங்காதுன்றதை நான் சொல்றேன். இது வந்து ஆலம் விருட்சம், தலைவர் உருவாக்கிய தேமுதிக ஆலம் விருட்சம். இது இருபது ஆண்டு காலம் கடந்து தேமுதிக நியாயமான கட்சின்றது மக்களுக்கு தெரியும். யாருக்கிட்டையும் அஞ்சு ரூபாய் பத்து ரூபாய் வசூல் பண்றதோ, கடை கடையா ரோட்டு எடுத்துட்டு போய் வசூல் பண்றதோ, கட்ட பஞ்சாயத்து பண்ற கட்சி தேமுதிக கிடையாது. எம்எல்ஏ ஆனாங்க. ஏன் சிவகங்கை மாவட்டத்துல மட்டும் ஆகல அப்படின்னு எனக்கு ஒரு வருத்தம் எப்பவும் உண்டு. நீங்க எல்லாரும் என்ன சொல்வீங்க? அதான் நிச்சயமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உங்கள் வேலு நாச்சியாராக, உங்கள் அண்ணியாராக உறுதியாக அந்த வெற்றியை நமது மாவட்டத்திற்கும் நாம் பெற்று தருவோம் என்பதை மட்டும் மனசுல வச்சுக்கோங்க. அதுக்காக உழைக்கணும். இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க நாம ஏன் பூத் கமிட்டி போடு பூத் கமிட்டி போடுங்கன்னு ஏன் ஒரு வருஷமா சொன்னோம்? இன்னைக்கு நம்ம நம்ம தொண்டர்களே நெஞ்ச நிமித்தி சொல்றா என்னன்னு, அறுபத்தி மூணாயிரம் பூத்துலயும் பூத் கமிட்டி அமைச்ச ஒரே கட்சி தேசிய முற்போக்கு திராவிட கழகம். அதுக்கான பெருமைக்குரியவர்கள் நீங்கள் தான். எஸ்ஐஆர் எஸ்ஐஆர் அப்படின்னு எல்லாரும் பேசுறாங்களே, கேள்விப்பட்டீங்களா? அவங்க அவங்க வாக்குகளை திருடாம அவங்க அவங்க வாக்குகளை நீங்க நேரா போய் செக் பண்ணி உறுதிப்படுத்திக்கங்க. நீங்க மட்டும் இல்ல, நம்ம குடும்ப உறுப்பினர்களும் அத்தனை பேர் வாக்குகளும் உறுதியா இருக்கா என்பதை ஆய்வு செய்து அதை நீங்கள் உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும். ஏன்னா இது கொலகார கும்பல் வாழ்ற பூமி, திருடர்கள் மட்டுமே வாழ்கின்ற ஒரு பூமியா இருக்கு. ஏன் சொல்றேன்னு புரிஞ்சுக்குவீங்க. மலையை திருடினாங்க, மா மணலை திருடினாங்க, டாஸ்மாக்ல கொள்ளடிச்சாங்க, போதை கலாச்சாரத்தை கொண்டு வந்தாங்க, எல்லா கொள்ளையும் அடிச்சு வெள்ளையனே வெளியேறு வெளியேறுன்னு நம்ம கஷ்டப்பட்டு கொள்ளையர்கள் கையில பூமியை கொடுத்துட்டு போயிட்டாங்க.